வரவேற்பு நடனம் நடன இருக்கிறார்கள். நடனமாடும் குழந்தைகளை அன்போடு வேகமாக நாயகர் மாண்புமிகு அப்பாவு அவர்களையும் தமிழ்நாடு சுற்றுப்புறச்சூழல் மற்றும் பருவநிலை மாற்றத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவ வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பான வாழ்த்துதல்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆக்சிஜனை கொடுப்பது இந்த மரங்கள். மரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இன்னும் மேலும் மேலும் மரங்கள். பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் உயர் திரு மு. அப்துல் வஹாப் அவர்களையும் வணக்கத்திற்குரிய 800 பவுண்டுகளையும் இங்கே அனுப்பி வைக்கிறார். பெண்கள் பள்ளி கட்டப்படுகிறது, பெண்கள் கல்லூரி வைத்தேன் என்று ஆதி ஆகமத்திலே சொல்லுகின்றார். அதனால் இயற்கை பாதுகாக்கப்பட வேண்டும் பற்றிய பாடலை இப்போது நமக்கு பாடுவார்கள்.
இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் கூடினோம் ஸ்தோத்தாரும் பாதைக்கு வெளிச்சம் வசனம். தூய பாதையினில் நாங்கள் நடந்து செல்ல ஆவியின் கிருபை.
கனம் பேராயர் அவர்களே, இந்த சமூகத்துக்காக ஜாதி மதம் பாராமல் எல்லா சமூகத்தினரும் எல்லா ஜாதியினரும் படிக்கலாம் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இன்ஸ்டிடியூஷன் தான் நம்முடைய தென்னிந்திய திருச்சபை மூலம் நடத்தி வருகின்ற இந்த அற்புதமான பள்ளிகள், கல்லூரிகள். இன்றும் அதே நிலையில்தான். நீ கிறிஸ்தவன் ஆனால்தான் என் கல்லூரியில் இடம் என்று சொல்லாமல் யார் வேண்டுமானாலும் படிங்கள் என்று அன்று முதல் இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த தென்னிந்திய திருச்சபையை நான் பாராட்டாமல் இருக்க முடியாது. அந்த காலத்திலே காது கேளாதவர்களுக்கும் கண் தெரியாதவர்களுக்கும் பள்ளியை பெண்களுக்கும் படிக்கவே கூடாது என்ற காலத்தில் பெண்களுக்கும் கல்வியை கொண்டு வந்ததின் காரணம்தான் திருநெல்வேலி பாளையங்கோட்டை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று பெருமைப்பட செய்தது இந்த தென்னிந்திய திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபை, அருட்சகோதரிகள் ஆற்றிய கல்வி பணிதான் இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கின்றது. இந்த மக்கள் நன்றியுள்ள மக்கள், இந்த அரசுக்கு என்றும் துணையாக இருக்கின்றார்கள். கிறிஸ்தவர்களை விட கணக்கெடுத்து பார்த்தால் 70% மேற்பட்டவர்கள் நம்முடைய பள்ளி கல்லூரிகளில் படித்து வெளியே சென்றவர்களை கணக்கெடுத்து பார்த்தால் 60 முதல் 70% பேர் கிறிஸ்தவர், முஸ்லிம் அல்லாதவர்கள் தான் நம்முடைய நிறுவனங்களில் படித்து சென்றிருக்கின்றார்கள்.
ஆகவே இந்த நிறுவனங்கள் எல்லோருக்குமானது. அதற்காக அடித்தளமிட்ட சாரா டக்கர், எமி கார்மைக்கேல், அதுபோல் நம்முடைய ஆஸ்வித் என்று எண்ணுகின்றேன், பிளாரன்ஸ் போன்றவர்களுக்கு நினைவு மண்டபம் நம்முடைய பகுதியில் அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையையும் மாண்புமிகு முதல்வரிடம் நம்முடைய பேராயர் வைக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு உங்கள் சார்பாக நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், கலைஞர், இப்போது நம்முடைய ஆட்சியில் இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அண்ணா, நம்முடைய இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் உட்பட அவர்கள்தான் அந்த சமூக நீதி கோட்பாடுகளை, ஏன் தென்னிந்திய திருச்சபை நீங்கள் எதை செய்ய நினைத்தீர்களோ, எதை செய்து கொண்டு இருக்கின்றீர்களோ அந்த சமூக நீதி கொள்கைத்தான் நம்முடைய மாண்புமிகு இன்றைய முதல்வர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இடையன்குடியிலே வாழ்ந்து மறைந்த, இதிலே பேராயராக இருந்த, முன்னாள் பேராயராக இருந்தவர்கள் எவ்வளவு இந்த சமூகத்துக்கு பாடுபட்டு, தமிழுக்கு எவ்வளவு அரும்பாடுபட்டு, உலகில் தோன்றிய 3 மொழிகளில் முதல் மொழி தமிழ், இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மொழி தமிழ் என்று சொன்னவர் ஐயா கால்டுவெல் சொன்னார், ஒப்பிலக்கணம் எழுதினார். ஆகவேதான் திராவிடம் நம்முடைய உலகில் தோன்றிய 3 மொழிகளில் முதல் மொழியாகிய தமிழ், அதிலிருந்து தோன்றியதான் இந்த திராவிட மொழிகள் என்று சொல்லி நம்முடைய தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து இந்தியாவிலே முதன் முதல் ஒரு மொழிக்கு கிடைத்தது என்றால் மறைந்த தலைவர் கலைஞருடைய முயற்சியால் நம்முடைய கால்டுவெல்லுடைய கண்டுபிடிப்புகளை வைத்து கோயம்புத்தூரிலே நடைபெற்ற அந்த விழாவிலே தான் செம்மொழிக்கான அந்தஸ்தை அப்போது ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சியில் அன்னை சோனியாவிடம் சொல்லி பெற்று தந்த பெருமை மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களுக்கு உண்டு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தடுப்பதற்காக தமிழ்நாடு பசுமை இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை தொடங்கியிருக்கிறார், கிரீன் தமிழ்நாடு மிஷன். இதன் மூலம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து பகுதிகளிலும் மரக்கன்றுகளை நடவு செய்து வனப்பரப்பை அதிகப்படுத்த வேண்டும் என்பது நமது முதலமைச்சருடைய கனவு. புவி வெப்பமயமாதல், இந்த இயற்கை ஒரே ஒட்டுமொத்தமாக மனித இனம் வாழ்வதற்கு ஒரே ஒரு இயற்கை பூமி மட்டும்தான் இருக்கிறது. அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் ஒரு மரங்களையாவது நடவு செய்ய வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கின்றேன். 2001 பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வாகனங்களுடைய எண்ணிக்கை வெறும் 50 லட்சம் தான். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3,10,00,000 வாகனங்கள் இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. இதன் மூலம் வாகனங்கள் மூலமாக வெளியேற்றப்படுகின்ற கார்பன் கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் ஒரே வழி, நாம் மரங்களை நடவு செய்ய வேண்டும். ஆக எல்லாவற்றிற்கும் எச்சரிக்கை. ஆனால் இன்றைக்கு நாம் அதை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 4/4/2022 அன்று IPCC report, காலநிலை மாற்றத்திற்கான பன்னாட்டு அரசுகளுக்கான ஒரு குழு எச்சரிக்கையை தந்திருக்கிறது. 2030க்குள்ளாக இப்போ பார்த்தீங்கன்னா சராசரியாக 1700 ஆண்டுகளில் வெப்பநிலை உயர்வு என்பது 1.2 டிகிரி செல்சியஸ் உயர்ந்திருக்கிறது. இது 1.5 டிகிரி செல்சியஸ்க்குள்ளாக கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எச்சரிக்கையை தந்திருக்கிறது. ஆக அந்த எச்சரிக்கையை நாம் உணர்ந்து அனைவரும் இந்த மரக்கன்றுகளை நடவு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். எனவே ஒவ்வொருவரும் தயவு செய்து வீட்டுக்கு ஒரு மரங்களை நடவு செய்து நாம் வளர்க்க வேண்டும்.